உத்தமபாளையத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வு பாராட்டத்துக்குரியது. பாராளுமன்றத்தில் எம்பி நம்மளுடைய பிரதமரும் அமித்ஷாவும் சொல்லும் பொழுது இஸ்லாமிய மக்களின் நன்மைக்காக, இஸ்லாமிய மக்களின் நன்மைக்காக அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டே ரெண்டு கேள்வியை மட்டும் முன்வைக்க விரும்புகிறேன். இஸ்லாமிய மக்களினுடைய நன்மைக்காக அப்படின்னா அப்துல் கலாம் ஆசாத் பெயரில மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கல்வி கடனை நிறுத்தியது ஏன்? அப்ப ஏன் வந்து நீ இஸ்லாமிய மக்களுக்குன்னு சொல்ற? இன்னொன்னு, கர்நாடகத்துல காங்கிரஸ் கட்சி கொண்டு வந்த அதே இடஒதுக்கீட்டை கொண்டு வருவதற்கு தயாரா? இது இல்லாம நீ இஸ்லாமிய மக்களுக்குன்னு சொல்லக்கூடாது. இது இருக்கட்டும். ஏன் இந்த வக்பு சட்டத்தை நாம் இன்றைக்கு எதிர்த்து கொண்டிருக்கின்றோம்? முதல்ல அதுக்கு நம்ம தெரியணும்ல, எதற்காக எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்? அண்ணன் சொன்ன மாதிரி அஞ்சு நிமிஷம் இல்ல ரெண்டு நிமிஷம் நான் சேர்த்தே எடுத்துக்கிறேன். அதாவது வக்பு சட்டம் அப்படிங்கிறது ஒரு நபர் தான் விருப்பப்பட்ட சமுதாயத்திற்கு அல்லது ஒரு மதத்திற்கு இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் செக்ஷன் டுவெண்ட்டி சிக்ஸ் இருபத்தி ஆறு மத சுதந்திரம் என்ற அடிப்படையில் யாருக்கு வேணாலும் தானம் பண்ணலாம். இதுதான் இந்திய அரசியல் அமைப்பு கொடுத்திருக்கக்கூடிய உரிமை. ஆனா இந்த புதிதாக வந்திருக்கக்கூடிய வக்பு சட்டத்தில் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு முஸ்லீம் மட்டும்தான் வக்பு வக்புக்கு தானம் பண்ணணும். அதுவும் ஐந்து ஆண்டுகள் தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் தான் அதுக்கு தானம் பண்ணணும். இது எந்த ஐந்து ஆண்டுகள் அப்படிங்கிறது நீ எதை வச்சு முடிவு பண்ண போறேன்னு எனக்கு தெரியல. முறையா அவர் தொழுகிறாரா, அஞ்சு பேரை தொழுகிறாரான்னு பார்க்க போறியா? இல்ல அவர் வந்து நோன்பு இருக்கிறாரா, கரெக்டா இருக்கிறாரா, முப்பது நாள் இருக்கிறாரா, எச்சியை முழுங்கினாரா, தண்ணி குடிச்சு இருக்காரா அப்படிங்கிறத வச்சு முடிவு செய்ய போறியா இல்லையா? அப்ப ஐந்து ஆண்டுகள் முஸ்லீமாக இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் வக்புக்கு தானம் செய்ய முடியும் அப்படிங்கிறது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. அதற்காகத்தான் இன்றைக்கு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அதுவும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த தானம் கொடுக்கக்கூடியது முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வக்பு சட்டத்தின் பிரகாரம் வக்பு பிரகாரம் ஒரு சொத்தை கொடுக்கிறதா இருந்தா நான் வக்பு பண்றேன்னு சொன்னா போதும், அது வக்பு சொத்து. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய மத்தியில் ஆளுகின்ற பிஜேபி அரசு என்ன கொண்டு வந்திருக்குன்னா, நீ கொடுப்பதாக இருந்தால் ஒரு ஆவணத்தின் அடிப்படையில் தான் நீ அதை கொடுக்கணும். அப்படி கொடுக்க தவறினால் அது வக்பு சொத்து இல்லை. அப்ப முன்னூறு ஆண்டுகளாக இருக்கக்கூடிய தர்காக்களும் இன்றைக்கு இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் பயன்படுத்தக்கூடிய இடங்களையும் அரசு ஆக்கிரமிப்பதற்கான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்துது. என்ன ஆய்வுல என்ன சொல்லுதுன்னா, இருபது சதவிகிதம் வக்பு சொத்துக்களை ஆக்கிரமிப்பு வைத்திருக்கிறது அரசு. அப்ப இதுல என்ன பிரச்சனைன்னா, இந்த வக்புல முதல்ல எல்லாம் ஒரு பிரச்சனை, ஏன்னா வழக்கறிஞருங்கிற முறையில இன்னைக்கு நீதிமன்றத்திற்கு போறோம் அப்படின்னா ஒரு சொத்து என்கிட்ட இருக்கு, பக்கத்துல இருக்கிறது இல்லைன்னா அது ஏன் சொத்துன்னு சொன்னார்னா நீதிமன்றத்துல அவர் வழக்கு தாக்கல் செஞ்சு அந்த சொத்து அவரதுன்னு நிரூபணம் பண்ண வரைக்கும் அந்த சொத்து என் பொசிஷன்ல இருக்கும். இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய நடைமுறை. ஆனா இந்த புதிய திருத்த சட்டத்துல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு வழக்கு தாக்கல் பண்ணிட்டா, இது டிஸ்பியூட்டட் ப்ராப்ளம்னு சொல்லிட்டா, அந்த சொத்தை கையகப்படுத்துவது, அதை நிர்வாகம் பண்ணுவது யாருன்னா மாவட்ட ஆட்சியர் நிர்வாகம் பண்ணலாம் அப்படின்னு இந்த சட்டம் சொல்லுது. அதற்காகத்தான் காரணம், மாவட்ட ஆட்சியர் புதிதாக முளைத்து வரக்கூடிய நபர்கள் அல்ல, அரசாங்கத்தால் நியமனம் செய்யப்பட்டவர்கள். நம்ம தமிழ்நாட்டில் இருந்தா பரவாயில்ல, படிக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகள் பொதுவான கருத்துடையவர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. நார்த் இந்தியாவில இருந்து வரக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகள் ஒரு இடம் டிஸ்பியூட்டட்ல இருக்குன்னு சொன்னா இது வக்பு சொத்து இல்ல, இதை விசாரிக்கலாம் அப்படின்னு போட்டாங்கன்னு வைங்க. முதல்ல என்ன நடந்ததுன்னா, இந்த சொத்து சம்பந்தமான விசாரணையை வக்பு தீர்ப்பாயத்தின் மூலமாக அது தீர்வு கண்டோம். ஆனா அதனுடைய மேல்முறையீடுங்கிறது அதிகமா இல்லை, குறைஞ்சபட்சம் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வக்பு தீர்ப்பாயத்திலே முடிவு செய்யப்பட்டது. இப்ப சொல்லக்கூடிய சட்டங்கள்ல வக்பு தீர்ப்பாயம் போனாலும் அதுல இருந்து தொண்ணூறு நாள்ல நீங்க மேல்முறையீடு பண்ணலாம். நான் மேல்முறையீடு பண்ணுவேன். நாங்கெல்லாம் வழக்கறிஞர், என்கிட்ட வர்ற கட்சிக்காரர், சார் இந்த கேஸை நீங்க கொஞ்சம் இழுத்து கொடுங்க சார் பாப்போம் அப்படின்னா என்னால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு இழுப்போம். இப்ப சமீபத்துல உத்தமபாளையம் நீதிமன்றத்தில் எழுபது ஆண்டுகளாக நிலுவையில் இருந்த ஒரு வழக்கு தீர்வு செய்யப்பட்டது. அப்படி ஒரு சூழ்நிலைகள் வந்தால் எழுபது ஆண்டுகளும் அந்த சொத்து யார் கையில இருக்கும்னா வக்பு கையில இருக்காது, அரசினுடைய கையில, மாவட்ட ஆட்சித்தலைவருடைய கையில் இருக்கும். அதைத்தான் மத்திய அரசு இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறது. அதை எதிர்த்து தான் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறோம். சரி, அதெல்லாம் இல்ல, டாக்குமெண்ட் இல்ல, அப்ப என்ன பண்ண போற? இப்ப புதுசா கொண்டு வந்திருக்கிறது என்னன்னா, பனிரெண்டு ஆண்டுகள் அந்த இடத்துல ஒரு நபர் தொடர்ந்து இருந்துட்டா அந்த சொத்து அவருடையதுன்னு சொல்லலாம் அப்படின்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய சட்டம், திருத்த சட்டம் சொல்லுது. இந்த திருத்த சட்டத்தை எதிர்த்து தான் ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதற்கு ஒரு அடிப்படை காரணம், ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இப்ராஹிம் அவர்கள் மும்பையில வக்புக்கு ஒரு சொத்தை கொடுத்துடுறாரு. அந்த சொத்தை ரெண்டாயிரத்தி ரெண்டுல அதான் அம்பானி குரூப்பு வாங்கி இருபத்தி ஏழு மாடி கட்டிடம் கட்டி இருக்கு. அந்த இடம் யாருன்னா வக்புட்ட இருந்து கிரையம் வாங்கினதா சொல்றாங்க. வக்புட்ட இருந்து ஒரு சொத்து வக்புக்குன்னு போயிடுச்சுன்னா அது கிரையம் கொடுக்கக்கூடிய அதிகாரம் யாருக்கும் கிடையாது. அப்ப இந்த சட்டத்து பிரகாரம் என்ன ஆகுதுன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில அம்பானி நினைச்சார்னா, அதானி நினைச்சார்னா, அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுல கிரையம் வாங்கின சொத்து யாருதுன்னு கேட்டா பனிரெண்டு வருஷத்திற்கு மேலாக வச்சிருக்கோம். ஏன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல கிரையம் வாங்குறாரு, இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக என்னுடைய அனுபவத்தில் இருக்கு அப்படின்னு அந்த சொத்தை அவர் எடுப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. இதை எதிர்த்து தான் இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டும் இல்ல, நான் அண்ணன் என்ன கையை காட்டல, அதுக்கு முன்னாடி நான் முடிச்சிடறேன்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில புதிதாக எப்பயுமே இல்லாத ஒரு பு- இந்த இந்த புது திருத்தத்தை ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க. ஒவ்வொரு மதத்திலையும் இப்பெல்லாம் நீங்க ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு தமிழகத்துல பார்த்திருந்தீங்கன்னா ஆஹ், ஒரு மனநிலை சரியில்லாதவர், சாரி ஹச் ராஜா, அவர் என்ன சொன்னாரு? இந்த அறநிலைத்துறையில் நீங்கள் எப்படி மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவர்களை உறுப்பினர்களாகவோ அதிகாரிகளாகவோ போடலாம் அப்படின்னு கேட்டாரு ஹெச் ராஜா. திருப்பதியில இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில.